ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இதில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்விகள். கேள்வி எண் ஒன்பது, எண்முறைகளை ஒப்பிடுதல். எண்முறைகளை எப்படி ஒப்பிட? ரெண்டு முறை இருக்குது. ஒன்று இந்திய எண்முறை, இன்னொன்று பன்னாட்டு எண்முறை. ரெண்டு முறை இருக்குது. அது எப்படி ஒப்பிடணும்னு பாருங்கள். இதுலேயும் பிரிவுகள், இதுலேயும் பிரிவுகள், இதுலேயும் பெயர், இதுலேயும் பெயர், இதுலேயும் எண்ணுருக்கள், இதுலேயும் எண்ணுருக்கள். அப்போ பாருங்கள், பிரிவுகள் இதுலேயும் ஒன்றுகள் இருக்குது, இதுலேயும் ஒன்றுகள். அப்போ ஒன்றுகள் ரெண்டுத்துல என்னென்ன வருது? ஒன்றுகள் பத்து நூறுன்னு வருது. இதுலேயும் ஒன்று பத்து நூறுன்னு வருது. அப்போ ஒன்றுகள் ரெண்டுமே சமமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஆயிரங்கள், இதுலேயும் ஆயிரங்கள். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்திய எண் முறையில் ஆயிரமும் பத்தாயிரம் மட்டும்தான் வரும். ஆனால் அதே பன்னாட்டு எண் முறையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம், பத்தாயிரம், நூறு ஆயிரமுன்னு வரும். இதுக்கு கமா பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி, இந்திய எண் முறையில் ஃபஸ்ட்டு மூணுக்கு அப்புறம் கமா வரும், அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டுக்கு கமா வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணுக்கு வரும், அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே மூணு மூணு அப்புறமா தான் கமா வரும் இதில். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஆயிரங்களில் மூணு வருது, இதில் ஆயிரங்களில் ரெண்டு தான் வரும். லட்சங்களில் பார்த்தீங்கன்னா இது லட்சம் வரும், பத்து லட்சம் வரும். அதே இதில் பார்த்தீங்கன்னா லட்சங்கள் வராது, மில்லியன்கள்னு சொல்லுவாங்க. ஆயிரங்களுக்கு அப்புறம் மில்லியன்கள் வரும். மில்லியன்களில் பார்த்தீங்கன்னா மில்லியன், பத்து மில்லியன், நூறு மில்லியனுன்னு மூணு வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கு தான் இது மூணு மூணுக்கு நம்ம நம்ம கமா போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டுக்கு கமா போடுறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் கோடிகள்னு சொல்லுவாங்க, இதில் பில்லியன்கள்னு வரும். பில்லியன்களில் பார்த்தீங்கன்னா பில்லியன், பத்து பில்லியன், நூறு பில்லியனுன்னு வரும். கோடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி, பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடின்னு வரும் இதுலேயும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டுக்கு கமா வரும். அதே இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு, அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே மூணு மூணுக்கு அப்புறம் தான் கமா வரும். புரிஞ்சுதுங்களா? ரெண்டுத்துக்குமே உள்ள டிஃப்ரெண்ட் இதுதான். இதில் பிரிவுகள் பார்த்தீங்கன்னா ஒன்றுகள், ஆயிரங்கள், மில்லியன்கள், பில்லியன்கள் வரும். அதே இந்திய எண்ணில் பார்த்தீங்கன்னா ஒன்றுகள், ஆயிரங்கள், லட்சங்கள், கோடிகள்னு வரும். இது பாருங்கள், அதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு கொஷின் கொஷின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்திய எண்முறை, இந்திய எண் முறைன்னா அது வச்சு நம்ம இதுக்கு கமா போடணும். அப்போது கமா போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து மூணு நம்பர், அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டுக்கு நம்ம கமா போடணும். அப்போ மூணு இங்கே வரும், இங்கே வரும், இங்கே வரும். அப்போது ஐம்பத்தி ஆறு கமா பன்னிரெண்டு கமா முப்பத்தி நாலு கமா பதினஞ்சு. புரிஞ்சுங்களா? இந்திய எண் முறையில் இந்த மாதிரி கமா வரும். அதே ரெண்டாவதும் அதே மாதிரி தான் பாருங்கள். தொண்ணூற்றி ஒன்பது கமா பூஜ்ஜியம் கமா முப்பத்தி ரெண்டு கமா இரநூத்தி நாற்பத்தி ஐந்து.
புரிஞ்சுதுங்களா? இந்திய எண் முறையில் ஃபஸ்ட்டு மூணுக்கு வரும், அதுக்கப்புறம் இந்த சைடு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டுக்கு நம்ம கமா போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னாட்டு முறையில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மூணு மூணுக்கு அப்புறம் கமா வரும். அப்போ பாருங்கள், இங்கே கமா வரும், இங்கே கமா வரும். அப்போது எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கமா நூற்றி முப்பத்தி நாலு கமா ஐநூற்றி முப்பத்தி நாலு. இது எப்படி படிப்போம்னா, இது ஒன்றுகள், இது ஆயிரங்கள், இது மில்லியன்கள். அப்போது எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியன் நூற்றி முப்பத்தி நாலாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி நாலு இந்த மாதிரி தான் படிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இது பாருங்கள், மூணு மூணு மூணு. அப்போது இது மூணு கமா முப்பது கமா முந்நூற்றி நாலு கமா நாற்பது இந்த மாதிரி வருது. ஃபஸ்ட்டு மூணு, அதுக்கப்புறம் மூணு, அதுக்கப்புறம் மூணு, அதுக்கப்புறம் ஒன்று. அப்போ இது பார்த்தீங்கன்னா பில்லியனில் வருது. அப்போ மூணு பில்லியன் முப்பது மில்லியன் முந்நூற்றி நாலாயிரத்தி நாற்பதுன்னு வர இதுக்கு. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் போடணும். இந்திய முறைக்கும் பன்னாட்டு முறைக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்டு. இது இது பன்னாட்டு முறையில் மூணு மூணு நம்பருக்கு கமா வரும். இந்திய எண் முறையில் ஃபஸ்ட்டு மூணுக்கு வரும், அதுக்கப்புறம் வர்றதுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டுக்கு கமா வரும்.